Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பேன்னு நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா thaipoosam விரதம், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இதை நம்ம இந்த சேனலில் சொல்கிறோம் அப்படின்னா, குழந்தை வரம் வேண்டும் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு வரப்பிரசாதம் தான். ஸோ இந்த தைப்பூச நாளில் நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருந்தீங்கன்னா அடுத்த வருஷம் தைப்பூசத்துக்கு உங்கள் கையில் குழந்தை இருக்கும். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஸோ அதனால தான் நம்ம இந்த சேனலில் நம்ம போடுறோம். ஸோ வந்து என்னென்னா கடவுள் பக்தி இந்த மாதிரி ப்ரேயர்லாம் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இல்லை எனக்கு அதெல்லாம் இல்லை அப்படின்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்து thaipoosaviratham பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னைக்கு இருக்கணும், எப்படி இருக்கணும். இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நிறைய பேர் இருந்திருப்பாங்க. சில பேர்லாம் வந்து ஆல்ரெடி நிறையா இப்போ கண்டினியூவாக இருந்துகிட்ருப்பீங்க. ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் இருப்பாங்க, இருபத்தோரு நாள், ஏழு நாள், இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. ஸோ வந்து என்னென்னா ப்ராப்ளம் இல்லை. அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் இருந்திருப்பீங்க. இதுக்கப்புறம் இதை பற்றி தெரியாமல் இருக்கவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து kulandhaibakkiyam வந்து என்னென்னா கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ரொம்பவே முருகனுக்கு மிகச்சிறந்த நாள். எல்லா நாட்டிலையும் மிகச்சிறப்பாக கொண்டாடுவாங்க. மலேசியா, சிங்கப்பூர் எல்லாமே வந்து எல்லா நாட்டிலையும் எல்லாருமே வந்து முருகன் பக்தியை வந்து நினைச்சிட்டு நல்லா அழகாக அழகாக அலங்காரம்லாம் பண்ணி ரொம்ப மிகச்சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஏன் இந்த நாளை வந்து இப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா, முருகன் வந்து என்னென்னா அசுரரை வதம் செய்யறதுக்கு அவங்க அம்மா பார்வதி வந்து என்னென்னா ம வேல் வரம் வேண்டி வேலை வந்து என்னென்னா மிக சக்தி வாய்ந்த வேலை, அவங்க வதம் செய்கிறதுக்காக மிக சக்தி வாய்ந்த வேலை வந்து அவங்க கையில் கொடுத்துருப்பாங்க. ஸோ முருகருக்கு வேல் கிடைச்ச நாளை தான் வந்து இந்த வந்து என்னென்னா thaipoosam கொண்டாடுறாங்க. ஸோ முருகருக்கு மிக சக்தி வாய்ந்த சக்தி வாய்ந்த வேல் கிடைச்ச மாதிரி நமக்கும் சக்தி வாய்ந்த நமக்கு வந்து நிறைய கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த நாளை கொண்டாடுவோம். ஸோ நாமளும் அந்த சக்தியை கண்டிப்பாக வந்து என்னென்னா பெறுவோம். ஸோ வாங்க, இதை வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது என்றைக்கு இருக்கணும், எப்போ இருக்கணும், அது என்றைக்கு வருது அப்படின்றதெல்லாம் இப்போ சொல்கிறேன். நிறைய பேர் thaipoosam விரதம் இருந்து ஆண் குழந்தை பெற்று என்னோடய முருகரே எனக்கு வந்து பிறந்திருக்காரு அப்படின்லாம் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நிறைய பேரை நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இருந்தீங்கன்னா இந்த சேனலில் இருக்க எல்லாரும் வந்து குழந்தைக்காக வேண்டி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆண் குழந்தை, நல்லா அழகான குழந்தை வந்து பெண் குழந்தையாக இருந்தாலும் அழகான ஆரோக்கியமான குழந்தையாக கண்டிப்பாக பிறக்கும். ஸோ குழந்தை வர வேண்டி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்திக்கோங்க. வாங்க, அதோட டேட்டு, டைம், என்றைக்கு சாமி கும்பிடணும் அதெல்லாமே நான் வந்து இப்போ கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த thaipoosam பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி வருது. அது வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ கண்டிப்பாக அதில் டைம் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். காலையில் வந்து ஒன்று ஐம்பத்தி நாலு அதிலிருந்து அடுத்த நாள் ரெண்டாம் தேதி ரெண்டாம் தேதி வரைக்கும் நமக்கு தொடருது. எப்போ வழிபடும் பார்த்திங்கன்னா நாலரைலேருந்து ஆறரை வரைக்கும். சாயந்தரமும் வந்து என்னென்னா நீங்கள் வந்து கும்பலாம். எட்டு டு நைன் தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் வந்து இது பண்ணலாம். மதியம் வந்து ஒன்றரை டு ரெண்டரை இருக்குது. ஸோ மாலை வந்து ஆறு மணிக்கு மேல். இந்த டைமில் உங்களுக்கு இந்த மூணு டைமில் எந்த டைம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணி சாமி கும்பிடுங்க. ஸோ எப்படி விரதம் இருக்கணும், எப்படி வந்து கும்பிடணும், இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ தெரியாதவங்களுக்கு வந்து என்னென்னா தெரிஞ்சுக்கோங்க. எல்லா முருகர் கோயிலும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக முருகர் அலங்காரம் பண்ணி நல்லா விசேஷமாக இருக்கும். கண்டிப்பாக முடிஞ்சால் கோயில் போயிட்டு வாங்க. நீங்கள் வீட்டிலேயே வந்து என்னென்னா முடியல அப்படின்னா வீட்டிலே இருந்து விரதம் இருந்து முருகர் சிலை வச்சுருந்தீங்க கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்கள். எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து விரதம் இருந்து குழந்தைக்காக விரதம் இருந்து குழந்தை வரம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், அது மட்டும் இல்லைங்க, இது வந்து என்னென்னா குழந்தைக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. பட் அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து என்ன கடன் பிரச்சனை இருக்கவங்க, வீடு வீடு வந்து கட்ட முடியாமல் இல்லை வீடு வேணும் அப்படின்றவங்க, நிறைய கஷ்டம் வருது, செல்வம் சேரலை, நிறைய நோய் இருக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கு எல்லாமே வந்து என்னென்னா இதில் வந்து விரதம் இருந்து நீங்கள் என்ன வந்து வேண்டுறீங்க அப்படின்னா அதை மனசார வந்து எனக்கு சரியாயிடணும், வீடு கிடச்சிடணும், கடன் இல்லாத பிரச்சனை முடிஞ்சிடணும், இந்த மாதிரிலாம் நிறைய வந்து என்னென்னா நீங்கள் மனசார வந்து பாசிட்டிவாக நினச்சி இதெல்லாம் முடிஞ்ச மாதிரி நல்லா உங்களுக்கு பலன் அடைஞ்ச மாதிரி முருகர்கிட்ட கேட்டு நீங்கள் வழிபட்டு நல்லா நன்மையை பெறலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னா நிறைய பேர் வந்து கடன் பிரச்சனைலாம் இருந்து இப்போ எனக்கு நல்லா இருக்குது அப்படின்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. வீடு வந்து என்னென்னா கட்ட முடியல, சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கெல்லாம் போனேன், இந்த மாதிரி ஆறு வாரம் போனதெல்லாம் கட்ட முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய முருகர் வந்து நமக்கு நிறையவே கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இந்த விரதம் இருந்து நீங்கள் அடுத்த வருஷம் விரதத்துக்கு இருக்கும்போது கண்டிப்பாக அதில் நல்லா பலன் பெற்றிருப்பீங்க. அதனால தான் நான் அடித்து சொல்கிறேன், நிறைய பேர் இதில் நிறையவே வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ வந்து இது எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இப்போ இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள், இருபத்தொரு நாள், ஏழு நாள் இந்த மாதிரிலாம் இருக்க முடியாதவங்க கண்டிப்பாக ஒரு நாள் இருக்கலாம். ஒரு நாள் இருந்தாலும் நல்லா பலன் பெறலாம். பிப்ரவரி ஒன்றாம் தேதி தான் நமக்கு வந்து வருது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை வருது. நீங்கள் காலையில் இருந்து சாயந்தரம் அந்த மாதிரி ஆறு மணிக்கு சாமி கும்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக வீட்டில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து சமைக்கக்கூடாது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வருதுல்ல. ஸோ கண்டிப்பாக நான்வெஜ்ஜை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்சது அபிஷேகம், பால் அபிஷேகம் அதெல்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணி நல்லா பொங்கல் படையெல்லாம் வச்சு நல்லா நீங்கள் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் முருகருக்காகவே இருந்து அதெல்லாம் படைச்சி நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். உங்களால் என்ன முடியுமோ, இல்லை இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, என்கிட்ட அமௌண்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக ஒரு நெய் விளக்கு மட்டும் கூட நீங்கள் போட்டு கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணலாம். உங்களோட ப்ரேயரும் கண்டிப்பாக கடவுள் கேட்பார். ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் கடவுளுக்கு வந்து படைங்க. ஸோ இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சு, நிறையா பேருக்கு இந்த டவுட் இருக்கும். எனக்கு வந்து என்னென்னா பீரியட்ஸ் ஆயிடுச்சு, மாதவிடாய் ஆயிடுச்சு, மென்ஸ்ட்ரல் ஆயிடுச்சு இப்படிலாம் நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக விரதம் இருக்கலாமா இருக்கக்கூடாது அப்படிலாம் நினைப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருக்கலாம். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்கள வந்து நீங்கள் சாமி கும்பிட சொல்லுங்கள். நீங்கள் முருகனை மனசில் நினச்சி விரதம் இருந்து மூணாவது நாள், இப்போ எனக்கு பீரியட்ஸ் ஆகி மூணாவது நாள் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து என்னன்னா சாமி கும்பிடலாம். உடனே வந்து என்னென்னா ஐயோ எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்லாம் ரொம்ப பயப்படாதீங்க, கவலைப்பட வேணாம். இது வந்து நேச்சுரல் தான். ஸோ கண்டிப்பாக இது வந்து என்னென்னா கடவுள் அதெல்லாம் வந்து இது பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் விரதம் இருந்து உங்களுக்கு குழந்தைக்காக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கெல்லாம் திருப்பாடல், திருப்புகழ்லாம் இருக்குது, வேல் வேல் பாடல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கனாலே வந்து நிறையவே வரும். ஸோ நீங்கள் அதை வந்து என்னென்னா கந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரி பாடலாம் நீங்கள் முருகனுக்கு இருந்து கண்டிப்பாக பாடலாம். ஸோ நல்ல பலன் பெறுவீங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த விரதம் இருங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க ஏன் நான் சொல்கிறேன்னு கூட நீங்கள் இருக்க வேணாம். ஏன்னா இது வந்து மனசார அவங்கவுங்களுக்கு மனசார வந்து பண்ணணும். நான் வந்து முருகருக்கு எனக்கு இந்த வேண்டுதல் வச்சுருக்கேன், நான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பண்ணணும். ஆனால் தெரிஞ்சுக்கோங்க, மற்றவங்க இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து என்னென்னா நீங்கள் முடிவு எடுக்கணும். நம்ம வந்து இருக்கணும், விரதம் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் முடிவெடுத்து பண்ணணும். அழகாக வீட்டை வந்து நல்லா சுத்தம் பண்ணி முருகருக்கு வந்து என்னென்னா அழகாக ச அந்த சுட்கோணம் கோலம்லாம் போட்டு தெரிஞ்சால் போடுங்க. வீட்டை நல்லா சுத்தமாக வச்சுட்டு நல்லா வந்து நறுமண பொருட்கள் வீட்டை நல்லா வந்து வாசமாக வச்சுட்டு நல்லா கோலம் போட்டு அழகாக வீட்டை அலங்காரம் பண்ணி முருகனை அலங்காரம் பண்ணி நல்லா மனசார எல்லாமே பண்ணுங்கள். விரதம் வந்து முடியல அப்படின்னாலுமே ப்ராப்ளம் இல்லை, கோயிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வந்துடுங்க. ஸோ வந்து என்னென்னா இப்போ நிறைய பேர் உடம்பு சரியில்லாமல் டேப்லெட் போட்டுட்டு இருப்பாங்க, ஐயூஐ பண்ணியிருப்பீங்க, ஐவிஎஃப் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து அதெல்லாம் ஸ்கிப் பண்ண, இந்த விரதம் இருந்து இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக டேப்லெட் போட்டுருங்க. ஸோ கரெக்டாக சாப்பிடணும் நீங்கள். அதனால் இதெல்லாம் வந்து என்னென்னா மனசார நீங்கள் வந்து என்னென்னா எல்லாமே சாமி கும்பிட்டு விளக்கு போட்டு அந்த மாதிரி நீங்கள் மனசார நினச்சாலே போதும். ஸோ அதே மாதிரி thaipoosam அன்னைக்கு பூச நட்சத்திரம் இருக்கவங்க நல்லாவே வந்து என்னென்னா பலன் கிடைக்கும் அவங்களுக்கும். ஸோ பௌர்ணமியும் அதே நாளில் வருது. அதோட டைமிங்கும் போட்டிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த டைமிங் செட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விரதம் இருந்து சாமி கும்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். அடுத்த தைப்பூசத்துக்கு குழந்தையோட கோயிலுக்கு போவீங்க. அது நல்லா வந்து நிறைய ரிசல்ட், நிறைய பலன் கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் வந்து இந்த முருகர் பற்றி, இந்த thaipoosam விரதம் பற்றிலாம் தெரியாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.